அனுதின பரலோக மன்னா, ஆகஸ்ட் இருபத்தி மூன்று. இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அன்பு பிரதானமானதும் மிக நேர்த்தியுமானது. ஆதலால் இது சதா காலத்திலும் நிலைத்து நிற்கக்கூடியது. விசுவாசமானது நம்மை அன்பிலே பூரணப்படுத்துகிறது. இது பூரணப்படும் போது பரமபிதா நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணின யாவற்றையும் பெற்றுக்கொள்ள தகுதியுள்ளவர்களாக்கி நற்கனிகளை தரக்கூடியவர்களாக மாற்றுகிறது. அன்பு ஒரு காலத்திலும் அழிந்து போகாது. தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவருக்கு துவக்கம் இல்லாததால் அன்பிற்கும் துவக்கம் கிடையாது. ஏனென்றால் அன்பு அவரின் குணலட்சணம். இது அவரின் மனச்சார்பு. அவர் சதா காலங்களிலும் இருக்கிறது போல அன்பும் சதா காலங்களிலும் இருக்கிறது. அன்பில்லாதவன் தேவனை உடையவன் அல்ல. ரீபிரிண்ட் மூவாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்று.
வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற மூலம் வந்து ம், ஒன்னு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
ஆமா, இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது. இதுதான் அந்த வசனம்.
சரி, இதுல வந்து அன்பு ஏன் மத்த ரெண்டை விட, அதாவது விசுவாசம் நம்பிக்கையை விட பெருசுனும் நிலைத்திருக்கணும்னு சொல்லப்படுதுன்னு பார்க்கலாம். அதுதானே நம்ம நோக்கம்?
ஆமா, அத ஆழமா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம்.
இந்த வசனம் ஏன் அன்பை இப்படி ம், தனியா உயர்த்தி சொல்லுது? இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கும்?
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. மூலம் என்ன சொல்லுதுன்னா, விசுவாசமும் சரி நம்பிக்கையும் சரி, அதோட நோக்கம் நிறைவேறினதும் ஒரு முடிவுக்கு வரக்கூடியது.
ஓ, அப்படியா? ஒரு இலக்கு மாதிரி.
ஆமா, ஒரு குறிப்பிட்ட இலக்கு நோக்கிய பயணத்துல அது ரொம்ப முக்கியம். ஆனா அந்த இலக்க அடைஞ்சதும் அதோட செயல்பாடு உம் ஒரு மாதிரி மாறிடும், இல்லனா நிறைவடைஞ்சிடும்னு வச்சுக்கலாம்.
புரியுது. அதாவது அதுக்குன்னு ஒரு காலம், ஒரு சூழல் இருக்குன்னு சொல்றீங்களா? அது எப்படி முடிவுக்கு வரும்? கொஞ்சம் கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. இப்ப பாருங்க, விசுவாசம்ங்கிறது நாம பார்க்காத விஷயங்கள் மேல வைக்கிற உறுதி இல்லையா?
ஆமா.
ஆனா நாம எல்லாத்தையும் முழுமையா பார்த்து நேரடியா தெரிஞ்சுக்கும் போது அந்த உறுதிக்கு, அதாவது விசுவாசத்துக்கு தேவையில்லாம போயிடுது.
ஓ, அது நேரடி அறிவா மாறிடுது. சரி.
ஆமா, அதே மாதிரி நம்பிக்கை. நம்பிக்கைங்கிறது எதிர்காலத்துல நாம பெறப்போறதுக்கான ஒரு எதிர்பார்ப்பு.
சரி.
நம்ம எல்லா நம்பிக்கையும் நிறைவேறினதும், பரலோக தந்தையோட வாக்குறுதிகள் எல்லாம் கிடைச்சதும் அந்த எதிர்பார்ப்பு, அதாவது நம்பிக்கை முழுமையடைஞ்சிடும். அப்புறம் நம்ப வேண்டிய அவசியம் இல்ல.
ம் ஏன்னா அது கிடைச்சிருச்சு.
ஆமா, அது உண்மையாயிடுச்சு.
இது ஒரு முக்கியமான வேறுபாடு. அப்போ விசுவாசத்துக்கும் நம்பிக்கைக்கும் ஒரு மாதிரி, என்ன சொல்றது, ஒரு காலாவதி தேதி இருக்குன்னு கூட சொல்லலாம் போல.
சொல்லலாம். ஒரு குறிப்பிட்ட பணி முடிஞ்சதும் அதோட தேவை குறையுது.
ஆனா அன்பு அதுவும் அப்படித்தானா? வசனம் அப்படி சொல்லலையே, அன்பே பெரியதுன்னு சொல்லுதே.
கரெக்டா கவனிச்சீங்க. அதுதான் எங்க மைய கருத்து. மூலம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது, அன்பு ஒருபோதும் ஒழியாது.
ஒரு போதும் ஒழியாதா? ஏன்?
ஏன்னா அன்பு வந்து விசுவாசம், நம்பிக்கை மாதிரி ஒரு வழிமுறை மட்டும் இல்ல. அது வந்து கடவுளோட அடிப்படை இயல்போட சம்பந்தப்பட்டது.
கடவுளோட இயல்போடவா? அது எப்படி மூலம் சொல்லுது?
ரொம்ப தெளிவா சொல்லுது. கடவுள் அன்பாக இருக்கிறார். இது வந்து அவரோட ஒரு குணம் மட்டும் இல்ல, அது அவரோட சாராம்சம்.
ஓ, சாராம்சம்.
ஆமா, கடவுளுக்கு ஆரம்பமும் இல்ல, முடிவும் இல்ல. அவர் நித்தியமானவர் இல்லையா?
ஆமாம்.
அதனால அவரோட இயல்பா இருக்கிற அன்பும் ஆரம்பமும் முடிவும் இல்லாம நித்தியமா நிலைச்சிருக்கு.
ம் இது ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது. அன்பு கடவுளோட குணம்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆமா, அந்த குணம்ங்கிற வார்த்தை முக்கியம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, அன்புங்கிறது நம்ம சில நேரம் உணர்ற ஒரு உணர்ச்சி மட்டும் இல்ல.
அதுக்கும் மேலையா?
ஆமா, கடவுளோட குணம் அல்லது இயல்புன்னு சொல்லும்போது அது அவரோட நிரந்தரமான மாறாத அடிப்படை தன்மை. இது வந்து கோபம், சந்தோஷம் மாதிரி தற்காலிகமா வர்ற உணர்ச்சிகள்ல இருந்து வேறானது.
ஓஹோ.
கடவுள் இருக்காருங்கிறதே அன்பு இருக்குங்கிறதுக்கான ஆதாரம் மாதிரி. அவர் நித்தியமானவருங்கிறதால அன்பு நித்தியமானது. அதனாலதான் அது விசுவாசத்தையும் நம்பிக்கையும் விட பெரியதுன்னு சொல்றாங்க. ஏன்னா அதுக்கு முடிவே இல்ல. அது கடவுளோட சாராம்சம்.
இது இது ரொம்ப ஆழமான ஒரு கருத்து. அப்போ அன்புங்கிறது மனுஷங்களுக்குள்ள இருக்கிற ஒரு உணர்ச்சி மட்டும் இல்ல, அது வந்து அஹ், பிரபஞ்சத்தோட இல்ல தெய்வீகத்தோட ஒரு அடிப்படை நித்தியமான கொள்கை மாதிரி.
சரியா சொன்னீங்க.
விசுவாசமோ நம்பிக்கையும் நம்மள அந்த நிலைக்கு கூட்டிட்டு போற வழிகள்னா, அன்புங்கிறது அந்த நிலையே, அந்த சேர்விடமே. அப்படிதானே?
அதேதான். சுருக்கமா சொல்லணும்னா விசுவாசமும் நம்பிக்கையும் பயணத்துக்கு ரொம்ப முக்கியம். அது நம்மள வழி நடத்துது. ஆனா அன்பு வந்து அந்த பயணத்தோட இலக்கு மட்டும் இல்ல, அதுவே அந்த இலக்கோட தன்மை.
ம், புரியுது.
இத கொஞ்சம் பெரிய படத்துல பார்த்தா, அன்புங்கிறது தற்காலிகமான நம்ம முயற்சிகள், எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையும் தாண்டி நித்தியமான ஒன்னோட வெளிப்பாடா இருக்கு.
அதனாலதான் மூலம் அதை எல்லாத்தையும் விட பெருசுன்னு ரொம்ப காலத்துக்கு நிலைக்கக்கூடியதுன்னு சொல்லுது.
இந்த ஆழமான பார்வை ரொம்ப தெளிவா இருக்கு. மூலம் வந்து அன்பை நேரடியா கடவுளோட நித்தியமான இயல்போட, அவரோட குணத்தோட இணைக்குது. இது நம்மள யோசிக்க வைக்குது.
ஆமா.
சரி, அன்பு இப்படி நித்தியமானதாகவும் அடிப்படையானதாகவும் கடவுளோட குணமாகவே இருக்குன்னு வச்சுக்கிட்டா, அது வெறும் உணர்ச்சி இல்லனா ஒரு செயலாக மட்டும் பார்க்காம ஒரு நிரந்தரமான தன்மையா யோசிச்சா, அது உங்களோட அன்றாட வாழ்க்கையிலயோ இல்ல பெரிய தத்துவ கேள்விகளை பற்றிய பார்வையிலேயோ ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துமா? இத பத்தி நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.